பாஜகவை தொடர்ந்து ஆட்சியில் அமர்த்துவதற்காக ஓய்வின்றி உழைக்கும் ஒப்பற்ற தொண்டர்.
என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற.
உள்நாட்டு பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக உள்ள இடது தீவிரவாதத்தை வேரறுக்கும் தீரர்.
முட்டை அண்ணே தில்மேனியா.
டேய், இப்ப அண்ணன் உள்ள போனவன என்ன வேணாலும் நடக்கலாம்.
வளர்ச்சி அடைந்த நவீன பாரதத்தை உருவாக்கி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் முதன்மை தளபதி.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன பக்கத்துல டிஸ்கஷன்.
மதுரைக்கு வருகை தரும் நவீன அரசியலின் சாணக்கியர்.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை தமிழ் கூறும் நல்லுலகம் வருக வருக என வரவேற்கிறது.
ஐயோ, மிகப்பெரிய களவாணி பயலாச்சே.
களவாணி பயலா?
ஆனா எப்பொழுதுமே திமுக இந்த ஷான்னாலே கொஞ்சம் பயம்.
என் பிள்ளையும் எவங்கிட்டயாவது ஏமாந்துருந்தா இப்படித்தான் எங்கேயாவது பைத்தியமா அலையும். இல்ல
அமித்ஷா அதிமுகவை தனது ஜனநாயக கூட்டணிக்குள் இணைத்தார்.
6 மணி ஆனா சீர்ற பாம்பு மாதிரி இருப்பானே, இப்போ பல்ல புடுங்குற பாம்பு மாதிரி இப்படி உட்கார வச்சிருக்கிய, என்ன மந்திரம் போட்ட?
அதுவா ட்ரீட்மெண்ட்.
அதான் என்ன ட்ரீட்மெண்ட்னு கொஞ்சம் சொல்ல.
ஏற்கனவே ஒரு ஷாவால தான், கே ஷாவால தான் உங்க ஆட்சி கலைக்கப்பட்டது. இன்னைக்கு இன்னொரு ஷாவால உங்களோட ஆட்சி கலகலப்பாகி இருக்கிறது, கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நான் இந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்காக இங்க வந்திருக்கேன்.
Welcome.
எத்தனை ஷா வந்தாலும் தமிழ்நாட்டுல 26ல திமுக கூட்டணி தான் வெல்லும்னு சொல்லி முதல்வர் பேசிட்டு வராரு.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
ஏன் கவலை உங்களுக்கு? வரட்டுமே, நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க? நீங்க எண்ணிட்டு இருக்கீங்க.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
எதுவுமே கேட்க மாட்டேன்றீங்க. ஒரு போஸ்டர் கூட துணை முதலமைச்சர் அண்ணன் செல்வ பெருந்தகையால் ஒட்ட முடியல.
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
ஒட்ட முடியல, அவங்க ஒட்ட முடியாம இருப்பாங்க கூட்டணியில. அவங்க கூட்டணியில ஒட்ட முடியாம இருந்துட்டு நாங்க ஒட்டாத கூட்டணி ஒட்டாத கூட்டணினா, நாங்க ஒட்டும் கூட்டணி, ஓட்டுக்கான கூட்டணி, மக்கள் நாட்டுக்கான கூட்டணி.
No problem.
நீங்க என்ன ஆரம்பிச்சாலே நீங்க கவலைப்படுகிறீர்கள்.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
ஏற்கனவே ஒரு ஷாவால தான், கே ஷாவால தான் உங்க ஆட்சி கலைக்கப்பட்டது.
நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன், உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற, என்ன அவ்வளவு அல்பமா நீ நினைச்சிடாத. உரி கட்டி தொங்குதல்ல, அதுல இருக்கிற சட்டி இறக்கி வச்சுட்டு உன்னை உட்கார வச்சு குதிச்சிருவேன். போடா.
இன்னைக்கு இன்னொரு ஷாவால உங்களோட ஆட்சி கலகலப்பாகி இருக்கிறது, கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
போடி.
வெல வெலத்து போயிருக்கிறது. அதனால
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
எங்களுக்கு
ஒரு வாரத்துல வர்றது நீங்க
ஒரே வாரத்துல அதே மதுரையில
எங்களுக்கு ஒரு பதற்றமும் இல்ல. இதே தமிழ்நாடு ஜனநாயக நாடு, எங்க வேணாலும் கூட்டம் நடத்துறது எல்லாருக்கும் உரிமை இருக்கு. உங்க பொதுக்குழுவை பின்னால நீங்க வரல, நாங்க இங்க நடத்துறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணா நீங்க பொதுக்குழு இங்க நடத்துறீங்கன்னு சொல்றது எவ்வளவு நேரம் ஆகும்?
அடி பாவி மகளே, அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி.
2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளும் தங்களது கூட்டணியை இறுதி செய்து வருகின்றது.
ஆனா ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்கொண்டு எரிச்சல கிளப்பாத.
அந்த வகையில் கடந்த முறை தமிழகம் வந்த அமித்ஷா அதிமுகவை தனது ஜனநாயக கூட்டணிக்குள் இணைத்தார்.
6 மணி ஆனா சீர்ற பாம்பு மாதிரி இருப்பானே, இப்போ பல்ல புடுங்குற பாம்பு மாதிரி இப்படி உட்கார வச்சிருக்கிய, என்ன மந்திரம் போட்ட?
அதுவா ட்ரீட்மெண்ட்.
அதான் என்ன ட்ரீட்மெண்ட்னு கொஞ்சம் சொல்ல.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றது முதல் அமித்ஷா தமிழகம் வந்தது வரை ஒட்டுமொத்த திமுகவினர் விமர்சனங்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி மீதே இருந்தது.
சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த திமுகவினர் அதிமுக மீது கடுமையான விமர்சனங்களை அள்ளி தெளித்தனர்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
கடந்த சட்டமன்ற தேர்தலை போலவே இந்த தேர்தலிலும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் அதிமுக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை கொண்டுவர பாஜக தீவிரமாக முயன்று வருகிறது.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அதிமுகவை ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இணைத்த அமித்ஷா இம்முறை பாமகவை இணைக்க திட்டம் வகுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
தெய்வமே தெய்வமே தெய்வமே, ஐயோ நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
அதற்காகவே பாமகவில் நடக்கும் தந்தை மகன் இடையே நடக்கும் மோதலுக்கு பஞ்சாயத்து செய்ய பாஜக ஆதரவாளரான ஆடிட்டர் குருமூர்த்தி ராமதாஸை நேரில் சந்தித்து பேசினாராம்.
நக்கல்யா அவனுக்கு.
மதுரை வரவுள்ள அமித்ஷா சட்டமன்ற தேர்தலுக்கான தெளிவான வியூகத்தை அறிவிக்க இருப்பதால் திமுக கூட்டணி கட்சிகள் தூக்கத்தை இழந்துள்ளன.
லூசாடா நீ? ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2026 பரப்புரையை இப்போதே தொடங்கும் விதமாக அனைத்து மாவட்ட செயலாளர்களிடமும் ஜூம் காலில் பேசி வருகிறார்.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
ஆகவே கடந்த 2019 தேர்தல் போன்று திமுகவிற்கு எதிர்வரும் தேர்தல் எளிமையாக இருக்காது என்று மட்டும் தெளிவாக தெரிகிறது.
கரியா கரியா எவன்டா அது? என்னடா கேட்ட?
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஷா என்றாலே பயம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம் செய்துள்ளார்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
இல்ல என்னன்னா, எத்தனை ஷா எத்தனை தடவை வந்தாலும் தமிழ்நாட்டை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்ன ஒரே வாரத்துக்குள்ள ஷாவை கூட்டு வரீங்களே, அதுதான் கொஸ்டின்.
அந்த ஷா தான் மகாராஷ்டிரால ஆட்சி கொண்டு வந்தார்.
தமிழ்நாட்டுல முடியாதுங்கிறாரு அவரு.
ஆனா எப்பொழுதுமே திமுக இந்த ஷான்னாலே கொஞ்சம் பயம்.
கேக்குறாருல சொல்லுப்பா. என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா.
1976 ஏன்னா திமுக ஆட்சியை கலைச்சதே கே கே ஷா. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரை அவங்களுக்கு இந்த ஷான்னு பேரை கேட்டாலே ஒரு பயம் தான்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
சார், பிஜேபி பெரிய அளவுல வளருதுன்னு தமிழ்நாட்டில் சொன்னா கூட நீங்க மற்ற கட்சிகளை நம்பி அவங்களுடைய கூட்டணியில தானே சார் வர வேண்டியது இருக்கு. உங்களுக்கு தொகுதி பங்கீடு கொஞ்சோண்டு
ஏன் திமுகவே தனியாக நிற்க வேண்டியது? அவங்க ஏன் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகளை கூட்டி வச்சுட்டு நிற்கிறாங்க?
இதை விட எக்கச்சக்கமான விஷயமெல்லாம் எனக்கு தெரியும். சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி. அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கேன்
சார். இந்த உலகத்துல தெரியாத விஷயத்தை பூரா நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
மதுரைக்கு வந்து ராமசீனிவாசன் அவர்களுக்காக அமித்ஷா வந்தபோது கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகள் அதிகமாக பெற்றாங்க. அந்த மாதிரியான ஏதாவது ஒரு புது வியூகத்துக்காக அமித்ஷா மதுரை வராருன்னு எடுத்துக்கலாமா? இல்லை அவருடைய
ஒட்டுமொத்த தமிழ்நாடு பயணமா இருக்கா?
பிரபலம் ஆகணும்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சந்திச்சு தான் ஆகணும்.
இல்லை என்னன்னா, எத்தனை ஷா எத்தனை தடவை வந்தாலும் தமிழ்நாட்டை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்ன ஒரே வாரத்துக்குள்ள ஷாவை கூட்டு வரீங்களே, அதுதான் கொஸ்டின்.
கிருத்தரம் புடிச்சவன்.
1976 ஏன்னா திமுக ஆட்சியை கலைச்சதே கே கே ஷா. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரை அவங்களுக்கு இந்த ஷான்னு பேரை கேட்டாலே ஒரு பயம் தான்.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
ஆனால் எப்பொழுதுமே திமுக இந்த ஷான்னாலே கொஞ்சம் பயம்.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
சார், பிஜேபி பெரிய அளவுல வளருதுன்னு தமிழ்நாட்டில் சொன்னா கூட நீங்க மற்ற கட்சிகளை நம்பி அவங்களுடைய கூட்டணியில தானே சார் வர வேண்டியது இருக்கு. உங்களுக்கு தொகுதி பங்கீடு கொஞ்சோண்டு
ஏன் திமுகவே தனியாக நிற்க வேண்டியது? அவங்க ஏன் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகளை கூட்டி வச்சுட்டு நிற்கிறாங்க?
என் பையன் பள்ளிக்கூடத்துல படிக்க போறான் சாமி. உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பாக்குறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் புள்ளையும் பாருங்க.
எல்லா மக்களும் போட்டியில கலந்துகிட்டு எல்லாரும் அறிவை தேடி வருவதாக இருந்தால் அப்புறம் ஆடு மேய்க்கிறது யாரு, மாடு மேய்க்கிறது யாரு, பன்னி வளர்க்கிறது யாரு? இப்படி அதாவது தனக்கு தேவையான வேலைகளை செய்வதற்கு நாங்கள் உருவாக்கி வைத்திருந்த சனாதன செட்டப்புக்குள் அடங்கி வாழ்வதற்கு யார் இருப்பா? நீ நானும் ஒன்னா வந்து ஒரே டாக்டரா ஒரே ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சா அப்புறம் நீ யாரு நான் யாரு? ஏன் பார்ப்பனர்கள் டாக்டருக்கு போனாங்க மற்ற துறையை தாண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது உடல் உழைப்பு மிக குறைவானதாகவும் மரியாதை மிகுந்ததாகவும் இருக்குது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. கோயிலுக்குள்ள இருக்கும்போது கடவுளுக்கு அடுத்த நிலையில் நான் இருந்தேன், அதிகாரம் என் பக்கத்துல இருந்துச்சு. டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் என்னன்னா எல்லா பேரும் வந்து கடவுளுக்கு அடுத்த நிலையில தெய்வமே கடவுளே நீங்க தான் காப்பாத்தணும் அப்படிம்பாங்க. அப்போ ஒரு சரண்டர் ஆகிற முற்றிலும் உங்களை நம்பி இருக்கிற ஐயா சாமின்னு நிக்கிற இடம் அது. அப்படிப்பட்ட இடத்தில் பார்ப்பனர் அல்லாத ஒருவர் உள்ள வரக்கூடாதுங்கிற ஒரு திட்டம்.
உனக்கு எனக்கும் பகை பகைதான், பாம்பு தீண்டியே தீரும்.
அம்மா அந்த கடப்பாரை எடு. கவுன்சிலருக்கே கடப்பாறையா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.